Hello friends, welcome to our channel Dhana's Green Life. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு குழம்பு வகை தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாப்பாடு இது எல்லாத்தோடவும் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்க ஒரு வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் ஒரே மாதிரி சாம்பார், புளிக்குழம்பு, வத்த குழம்புன்னு வச்சவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான உருண்டை குழம்பு செய்கிறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 3 வாழைக்காய் எடுத்திருக்கேன். வாழைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதை ஒரு 10 நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி கலர் சேஞ்ச் ஆகும். நீங்கள் குக்கரில் சேர்த்திங்கன்னா ரொம்ப குழைவாக வெந்துடும். முக்கால் பதம் வெந்தாவே போதுமானது. கோலா உருண்டைக்கு தேவையான மசாலாலாம் எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நல்லா அலசிட்டு எடுத்துக்கோங்க. 4 பல் பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய். இந்த மசாலாலாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆயில் எதுவும் சேர்த்த தேவையில்லை. ட்ரையாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் வறுத்தாவே கலர் சேஞ்ச் ஆகிடும். நல்லா வாசனையாக இருக்கும். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போது நம்ம குழம்ப தாளித்து விட்டுறலாம். அதே வாணலில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் பயன்படுத்தினா இன்னும் நல்லாயிருக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். 4 பல்லு பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெடிமேடாக வச்சுருந்தாலும் போட்டுக்கோங்க, இல்லாட்ட அப்பத்துக்கு இஞ்சும் பூண்டும் அரைச்சி அதோடு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது எல்லாமே நல்லா எண்ணெயிலேயே வணங்கட்டும். சின்ன வெங்காயம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நம்ம வணக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச கொத்தமல்லி தூள் 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் மிளகாவும் சேர்த்து தான் அரைச்சிருக்காங்க. கொத்தமல்லி, வரமிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அரிசி, வெந்தயம், கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்து அரைச்ச இந்த கொத்தமல்லி தூள் வந்துட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்ல திக்கான ஒரு பதத்துக்கு கிடைக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம்.
எண்ணெயிலேயே இது எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றணும், அதனால் தண்ணி தாராளமாகவே சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததும் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நம்ம ஊற வச்சுருந்தோம். அந்த புளி தண்ணியை நம்ம இதில் கரைச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான், புளி கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இதை வணக்கலை பச்சையாகவே அரைச்சி இதோட சேர்க்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா இதோட பச்சை வாசம் போயிடும். இப்படி சேர்த்தாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கொதிக்க விட்டுறலாம். 10 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம தேங்காய் அரைச்சி விட போகிறோம். தேங்காய் ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்துக்கோங்க. இதை நல்லா அரைச்சிட்டு கொதிக்கிற குழம்புல சேர்த்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கொதிக்குது, கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம தேங்காவை இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு ஒரு சைடு நல்லா கொதிக்கட்டும், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கோலா உருண்டை செய்ய போகிறோம். கோலா உருண்டைக்கு நம்ம வேக வச்ச இந்த வாழைக்காவை எடுத்துக்கலாம். வாழைக்காவை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த வாழைக்காவை குக்கரில் விசில் விட்டீங்க அப்படின்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். நம்ம குக்கரில் வேக வைக்காமல் இந்த மாதிரி திக்கான பதத்துக்கு நம்ம வேக வைக்கணும். ஒரு முக்கால் வேக்காடு வெந்தாவே இந்த பதத்துக்கு நமக்கு கிடச்சிரும். நம்ம கோலா உருண்டைக்கு எடுத்து வச்ச மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து அதை நாம் மசிச்சு வச்சுருக்க இந்த வாழைக்காயோடு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்துக்கோங்க. இதோட 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்தும் போது தான் நல்லா திக்கான ஒரு கோலா உருண்டை நமக்கு கிடைக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா டைட்டான ஒரு உருண்டையாக நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சைஸ்க்கு நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு மீடியம் சைஸ் உருண்டைகளாகவே பிடிச்சிக்கோங்க. குறைஞ்சபட்சம் நமக்கு 15 உருண்டைகளாவது கிடைக்கும். இப்போ நாம் ஒரு வாணலில் எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் இந்த உருண்டைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுக்க போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு கோல்டன் கலரில் வர அளவுக்கு நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த வாழைக்காய் கண்டிப்பாக எண்ணெய் குடிக்காதுங்க, கரெக்டான பதத்தில் தான் இருக்கும், ட்ரையாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா வேகட்டும். நம்ம இதில் வேக வைக்கிறதுனால தான் நம்ம முக்கால் வேக்காடு மட்டும் வேக வச்சு எடுத்துட்டோம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல கலர் வந்ததும் நம்ம எடுத்துடலாம். இது போலவே மீதி இருக்க எல்லா உருண்டையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த கோலா உருண்டையை குழந்தைங்கள்கிட்ட கொடுத்து பாருங்கள். நீங்கள் குழம்புல போடாமலே ஃபுல்லாக காலியாகிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு நம்ம கொதிக்கிற இந்த குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆட் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். குழம்பு நல்லா கொதித்து நமக்கு பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ண பிறகு நம்ம இந்த கோலா உருண்டைகளை ஆட் பண்ணும்போது குழஞ்சி வராது, கரெக்டாக அப்படியே ஸ்டிஃபாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இந்த கோலா உருண்டை குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். இட்லி தோசை எல்லாத்தோடவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சைவ கோலா உருண்டை குழம்பை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.